ஆடை அணியும் பொழுது ஓத வேண்டிய துஆ. அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி ஹாத ஸௌபி வரஸகனீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவத். எனக்கு ஆடை அணிவித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். மேலும் எனது முயற்சியோ சக்தியோ இல்லாமல் இருந்தும் அவன் ஆடையை எனக்கு பாக்கியமாக்கி வைத்தான். புத்தாடை அணியும் போது ஓத வேண்டிய துஆ. அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி மா உவாரி பிஹி அவ்ரத்தி வ தஜம்மலு பிஹி ஃபீ ஹயாத்தி. எனக்கு ஆடை அணிவித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதனால் நான் எனது மறைவிடத்தை மறைத்து கொண்டேன். இன்னும் எனது ஜீவியத்தை அழகிய முறையில் நடத்துகிறேன். அல்லது அல்லாஹும்ம லகல் ஹம்து அன்த கசௌதனீஹி அஸ்அலுக மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனிஅ லஹு வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹு. அல்லாஹுவே, புகழனைத்தும் உனக்கே உரியது. இந்த உடையை நீ எனக்கு அளித்ததைப் போன்று இந்த உடையில் நின்றும் நலவையும் இன்னும் இது எதற்காக செய்யப்பட்டதோ அதனின் நன்மையையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இன்னும் இதனுடைய தீங்கை விட்டும் மேலும் இது எதற்காக செய்யப்பட்டதோ அதன் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன்.